நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் ராக் ஸ்டார் Mano 40 Round நடக்குது. இதற்கு பாடகர் unni menon, Malgudi subha, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கூட Super Singer Juniors 9 உடைய பிரபலமான குழந்தைகளான குட்டி அக்ஷரா, மேகனா குட்டி, அஷினி, srinidhi, புரோகிதஸ்ரீ மற்றும் மைத்திரியன்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. அந்த Super Singer Juniors குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து எப்படி நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுத்தாங்களோ அது போலவே இந்த வாரம் பாடகர் Mano அவர்களை கொண்டாடுற ராக் ஸ்டார் Mano 40 ரவுண்ட்ல பாடகர் Manoவுடைய ஆல் டைம் ஃபேவரட் Songs எல்லாம் எடுத்து அதை தன்னுடைய மழலை குரல்னால சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அந்த வகையில இந்த குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து ரஜினிகாந்தனுடைய உழைப்பாளி படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில சித்ராமா மற்றும் Mano அவர்கள் பாடிய ஒரு மைனா மைனான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை Mano அவர்களோட சேர்ந்து சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம குட்டி மேக்னா அவர்கள் தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில ஜானகி அம்மா மற்றும் Mano அவர்கள் பாடிய தூதுவாழை இளரச்சின்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இப்படி இந்த குழந்தைகள் எல்லாம் பாடின பாடலுக்கு Mano அவர்களும் அவங்க கூட சேர்ந்து செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடிக்கிட்டே பாடியிருந்தாரு. இதை பார்த்த ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் கரகோஷம் எழுப்பி நம்ம Mano அவர்களை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அந்த வகையில நம்ம Super Singer Juniors 9 பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குழந்தைகள் யாருன்றதையும் அவங்க இந்த Mano 40 ரவுண்ட்ல பாடகர் Manoவோட சேர்ந்து ஒவ்வொரு பாடலை சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.